சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
சீட்டு இல்லாம எப்படி நின்றுட்டே போக முடியுமா நாங்க?
உன் போதைக்கு நான் ஊறுகாயா?
உங்க போதைக்கு அப்ப நாங்க ஊறுகாவா?
பேருந்து வாசலில் நின்ற கண்டக்டர் வீடியோ எடுத்து நியாயம் கேட்ட பயணி.
சொல்லுங்க.
பரபரத்த சிங்காநல்லூர் பேருந்து நிலையம்.
5 நிமிஷம் கழிச்சு ஏறுங்கிறீங்க, சீட்டு இல்லாம எப்படி உட்கார முடியும்?
கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்தில் இருந்து நேற்று முன்தினம் இரவு கரூர் வழியாக திருச்சி செல்லும் தமிழக அரசு பேருந்துகள் வழக்கம் போல தயாராக நின்று கொண்டிருந்தன. அப்போது ஒரு பேருந்தில் இருக்கை காலியாக இருந்தும் இடையில் இறங்கும் பயணிகள் ஏற வேண்டாம் என நடத்துனர் கூறியுள்ளார். அதற்கு பயணி ஒருவர் காங்கேயம் கரூர் இடையில் இறங்க வேண்டும், சுமார் 3 மணி நேரம் எவ்வாறு நின்று பயணம் செய்வது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு ஆவேசத்துடன் பதிலளிக்கும் நடத்துனர் யாரையும் ஏற வேண்டாம் என்று கூறவில்லை, பேருந்து கிளம்புவதற்கு 5 நிமிடம் முன்பு ஏறுங்கள் என்றுதான் கூறுவதாக கூறியுள்ளார். கோவையில் இருந்து கரூர் சென்றாலே தனியார் பேருந்துகளில் பயணிகளை ஏற்றி அமர வைத்துக் கொள்ளும் நடத்துனர்கள் இருக்கும்போது கோவையில் இருந்து திருச்சி வரை செல்லும் பயணிகளை மட்டும்தான் முதலில் ஏற்றுவோம், பிறகு நீங்கள் ஏறிக்கொள்ளுங்கள் என கூறும் அரசு பேருந்தில் பொதுமக்கள் எவ்வாறு பயணிப்பது என்பது கேள்விக்கு உள்ளாகி உள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். மேலும் இடைப்பட்ட ஊர்களுக்கு செல்லும் பொதுமக்கள் அமர்ந்து செல்ல முடியாத அவல நிலை தொடர்ந்து நடந்து கொண்டே உள்ளது. இதற்கு நிரந்தர தீர்வு எட்டப்படுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. பொதுமக்கள் பயன்பெற வேண்டும் என்று தனியாரிடம் ஒப்படைக்காமல் அரசு போக்குவரத்து கழகம் நஷ்டத்தில் இயங்கினாலும் தற்பொழுது வரை தமிழக அரசுதான் நடத்தி வருகிறது. இதுபோன்று பொதுமக்களை மிரட்டி அச்சுறுத்தும் தொனியில் ஈடுபடும் நடத்துனர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே பொதுமக்களும் பயணிகளும் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் பாதுகாப்பாக பயணங்களை மேற்கொள்ள முடியும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. தமிழகத்தில் தனியார் பேருந்துகளை விட அதிக எண்ணிக்கையில் அரசு பேருந்துகள் இயங்கி வருகின்றன. இருந்தபோதும் அரசு போக்குவரத்து கழகம் நஷ்டத்தில் இயங்கி வருகிறது. இதற்கு பயணிகளை மரியாதை இல்லாமல் தரைக்குறைவாக பேசுவதும், பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து என்று அறிவித்த பிறகும் பெண்களை ஏளனமாக தரைக்குறைவாக பேசுவதும் தான் காரணம் என அங்கிருந்தவர்கள் பேசிச் சென்றனர். அரசு போக்குவரத்து கழகம் சமீப காலமாக பல்வேறு சர்ச்சையில் சிக்கி வரும் நிலையில் மேலும் மேலும் அரசு போக்குவரத்து ஊழியர்களால் நாளுக்கு நாள் சர்ச்சை எழுந்து கொண்டே செல்வது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து போக்குவரத்து ஊழியர்கள் கூறுகையில், இதுபோல தொலைதூரம் செல்லக்கூடிய பயணிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து இருக்கை கொடுப்பதும், இடையில் இறங்கக்கூடிய பயணிகளை பேருந்து கிளம்பும் போது ஏறச் சொல்வதும் எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய நடைமுறைதான். இதை சிலர் வேண்டுமென்றே பெரிதுபடுத்துகிறார்கள் என்கின்றனர்.
கரூர் டிக்கெட் வந்து ஏறக்கூடாதுங்களா? இது கோயம்புத்தூர் டு திருச்சி தானே போகுது வண்டி.
தெளிவா ஒன்று சொல்றேன் பாருண்ணா, என்கிட்டயும் செல்போன் இருக்கு சரிங்களா?
சொல்லுங்க. ஒண்ணு நீ பதில் சொல்லுங்கண்ணா. நீங்க வந்து 5 நிமிஷம் கழிச்சு ஏறணும்னு சொன்னீங்களே, அது பதில் சொல்லுங்க. இது வந்து கோயம்புத்தூர் டு திருச்சி வண்டி தானே, கரூர் தானே மெயின் ஜங்ஷனு. பதில் சொல்லுங்கண்ணா. அப்புறம் வந்து கரூர் போறவங்களா வந்து 3 மணி நேரம் நின்றுட்டே போறதா இங்க?
ஒரு மணி நேரம் நின்னுட்டே போக சொல்லுங்க.
சொல்லுங்கண்ணா. இப்ப ஏறலாமா ஏறக்கூடாதா? அண்ணா கரூர் டிக்கெட் ஏறலாமா ஏறக்கூடாதா சொல்லுங்க.
போகும்போது ஏன்னா சீட்டு இல்லைன்னா நாங்கள் எப்படி போகிறோம்? நின்றுட்டே போக முடியுமா?
அண்ணா கரூர் டிக்கெட் என்ன அண்ணா, கரூர் டிக்கெட் ஏறலாமா ஏறக்கூடாதா?
போகும்போது சீட்டு இல்லைன்னா நின்றுட்டு போகிறோம். அதுக்குன்னு எல்லா டிக்கெட்டும் லோக்கல் சீட்டெல்லாம்
அண்ணா நாங்க வந்து கரூர் தானே போறோம், கரூர் டிக்கெட் ஏறலாமா ஏறக்கூடாதா சொல்லுங்க.
நாங்களும் காசு கட்டி தானே போகிறோம். நான் ஏற வேணாம்னு சொல்லவே இல்லையே.
5 நிமிஷம் கழிச்சு ஏறுன்னு நீங்க தானே சொன்னீங்க.
புரியல. போகும்போது ஏறுங்கிறீங்க, சீட்டு இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுறோம்?
5 நிமிஷம் கழிச்சு ஏறுன்னு நீங்க தானே சொன்னீங்க.
நான் இப்ப நானும் மாத்திலாம் சொல்லல. இப்பயும் நான் நீ வீடியோ எடுத்துட்டு இருக்க, நானும் தெளிவா பார்த்துட்டு நானும் இப்பதான் சொல்றேன், போகும்போது ஏறிக்கணும் தான் சொல்றேன்.
கரூர் டிக்கெட் 5 நிமிஷம் கழிச்சு ஏறுன்னு சொன்னீங்களே. போகும்போது ஏற்கனவே டிக்கெட் சீட் இருக்கிறவங்க உட்கார முடியும். 3 மணி நேரம் நின்னுட்டா போக முடியும் இங்க.
திருச்சியில ஏறவங்க நான் அப்படி சொல்லவே இல்லை.
அண்ணா இப்ப இங்க பாருண்ணா. அண்ணா நீங்க எந்த ஊருண்ணா?
காங்கேயம்
காங்கேயம் போகணும், ஏறக்கூடாதுங்கிறாரு. சொல்ல சொல்லுங்க அவரை.
ஏறக்கூடாதுன்னு யாருமே சொல்ல.
ஏற சொல்லுங்க. 5 நிமிஷம் கழிச்சு ஏறுங்கிறீங்க. கரூர் டிக்கெட் நான் கேக்குறேன்.
வீடியோ எடுக்கிறதெல்லாம் தெரியும்.
நான் கரூர் டிக்கெட் ஏறேன்.
கரெக்டா நீ மென்ஷன் பண்ணி போடு, போகும்போது ஏறிக்கூடாதுன்னு தான் போடு.
நான் மென்ஷன் பண்ணி தான் போறேன். நான் கரூர் டிக்கெட் நான் ஏறணுமா ஏறக்கூடாதா?
நான் ஏற வேணாம்னு சொல்லவே இல்லையே, ஏறிக்கணும் தான்.
5 நிமிஷம் கழிச்சு ஏறணும்னு சொல்றீங்க. 5 நிமிஷம் கழிச்சு தானே ஏற சொல்றீங்க. நான் இப்ப ஏறுறேன். நான் கரூர் டிக்கெட் தான் ஏறுறேன். ஏறாம
வாக்குவாதம் பண்ணணும்னு எப்படி எப்படி உட்காந்து வாக்குவாதம் தான்
நீ வாக்குவாதம் இல்லைங்கள. திருச்சி டிக்கெட் மட்டும் தான் ஏறினா திருச்சி மட்டும் ஸ்ட்ரைட்டா போட்டு போக வேண்டியதான். நீங்க கரூர் டிக்கெட் ஏன் ஏறக்கூடாதுங்கிறீங்க?
ஏறக்கூடாது. பேரு பேச்சு கரெக்டா இருக்கணும். நான் என்ன சொன்னேன் அதுதான் சொன்னேன்.
5 நிமிஷம் கழிச்சு ஏறுங்கிறீங்க. சீட்டு இல்லாம எப்படி உட்கார முடியும்?
அது ஏன் பிரச்சனை இல்லை.
அது உங்க பிரச்சனை இல்லை. அப்புறம் நாங்க ஏறுவோம். அப்புறம் நான் ஏறுவோம்னா சொல்லுங்க. கரூர் டிக்கெட் ஏறக்கூடாது, 3 மணி நேரம் நின்றுட்டே போக முடியுமா? நாங்க நீங்க தானே சொன்னீங்க 5 நிமிஷம் கழிச்சு ஏறணும்.
ஏறக்கூடாதுன்னு யாராவது சொன்னோமா?
சீட்டு இல்லாம எப்படி நின்றுட்டே போக முடியுமா நாங்க?
போதைக்கு நான் ஊறுகாய் இல்லை.
உங்க போதைக்கு அப்ப நாங்க ஊருகாவா?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.